Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாங்கள் ஷீர்டி போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நிறைய பேர்த்துடைய மிராக்கிள்ஸை வந்து பார்ட் பார்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இது கடைசி பார்ட்டு. ஸோ இந்த பார்ட்டில் வந்து கடைசியாக ரெண்டு சாய் சகோதரிகளுடைய மிராக்கிளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்டாக இருக்கும். இடையில சில பிக்சர்ஸ் எல்லாம் வைப்பேன், ஸோ மறக்காமல் பாருங்கள். அண்ட் வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, ரெண்டு சாய் சகோதரி நான் சொன்னேன் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு வந்து விசித்ரான்னு ஒரு பொண்ணு. அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி நடந்திருக்குன்னா, அந்த மண்ணை மிதித்ததும் தான் நினச்சது எல்லாமே பாபா வந்து உடனே உடனே அதை காது கொடுத்து கேட்டு அப்படியே அதை வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆயிருக்கு. அதாவது ஏதோ ஒன்று மனசில் நினைப்பாங்க, அது பார்த்தா அடுத்தது உடனே அது நடக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நடந்திருக்கு. அண்ட் அதை வந்து பாபா ரெஸ்பான்ஸ் பண்ணி சில விஷயங்களையும் மெசேஜ் எல்லாம் காட்டியிருக்காரு. அந்த மாதிரி என்னென்னா, இவங்க வந்து வீட்டிலேருந்து பலகாரம் செஞ்சு கொண்டு போயிருக்காங்க பாபாவுக்கு. எந்த பலகாரம் செய்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகி எதுவும் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து இவங்க என்ன பண்ணுறாங்க, டேட்ஸ் அண்ட் நட்ஸை வச்சு ஒரு பலகாரம் செஞ்சு கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது பாக்ஸ் வந்து டைட்டாக இருக்கிறதுனால துவாரகாமாயில் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண முடியல. ஸோ பூஜாரி திருப்பி கொடுக்குறாரு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணி கொடுத்ததும் அவர் ஒரு ஸ்வீட் எடுத்து பாபாவுடைய பாதத்தில் வச்சுட்டு திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்தது சமாதி மந்திருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ எடுத்துகிட்டு போகும்போது சரி பாக்ஸ் டைட்டாக இருந்ததில் நம்ம ஓப்பன் லைட்டாக ஓப்பன் பண்ணி கொடுப்போம், அப்போ தான் பூஜாரி கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க லைட்டாக ஓப்பன் பண்ணி கொடுக்காதும் அந்த பாக்ஸை அவர் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டப்புன்னு ஓப்பன் ஆகி அதுக்குள்ளே இருக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து கீழே செதறிடுச்சாம். ஸோ கீழே எல்லாமே செதறி போய் அதுலேருந்து நாலு ஸ்வீட்டை அவர் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாராம். மித்ததை எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸில் போட்டு கொடுத்தாராம். ஸோ இதில் வந்து அதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க சமாதி மந்திரில் வாசலில் நின்று எல்லாருக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இது ஏன் நடந்தது அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்வீட் பாக்ஸை இங்கே கொடுத்தோம் அப்படின்னா இவங்களே வச்சுக்குவாங்களா இல்லை நமக்கு திருப்பி தருவாங்களா அப்படின்னு இவங்களுக்கு ஒரு டவுட்டு. ஒருவேளை இவங்களே வச்சுக்குவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அண்ட் இவங்களுக்கு அங்கே கொஞ்சம் பேர்த்துக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. அண்டு பிரீத்தி அக்கா சொல்லுவாங்கல்ல, வாங்கிட்டு திருப்பி வந்து ப காலடியில் வச்சு தருவாங்க அப்படின்னு, அதெல்லாம் நமக்கு நடக்குமா, இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு டவுட். இது எல்லாமே அந்த ஒரு செதறலில் நடந்திருக்கு. ஸோ அந்த ஸ்வீட் பாக்ஸ் செதறினதும் இவங்களோட ஸ்வீட்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பாபா மேலே அந்த சமாதி மேலேயெல்லாம் தானாக போய் படுது. அண்ட் பட்டதுக்கப்புறம் அவர் அந்த இடத்துல எங்கே விழுந்தா என்ன, பாபாவோடைய அந்த பீடத்து மேலே விழுந்ததும் அதிலிருந்து திரும்பவும் அதை எடுத்து பாக்ஸ்குள்ளே வச்சது வந்து மொத்த ஸ்வீட்டையுமே ஒன்று விடாமல் மொத்த ஸ்வீட்டுமே பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்ணதுக்கு சமமாக அவங்க வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்தது காலையில் நாங்கள் வந்து சேவா பண்ணுறதுக்காக துவாரகாமாய்க்கு போகிறோம். இவங்களுக்கு சேவா பண்ணணும்னு ஆசை, துவாரகாமாய்க்கு நம்ம வந்து எப்படியாவது சேவா பண்ணணும் அப்படின்னு. அண்ட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் முதல்ல அந்த தொடப்பமும் கிடச்சிது.
அந்த டைமுக்கு தான் அவங்க நம்ம சேவா பண்ண முடியும். ஸோ அந்த தொடப்பத்தை வந்து இவங்க க்ளீன் பண்ணலான்னு சொன்னதும் இவங்க தான் ஃபஸ்ட்டு போய் தொடப்பத்தை எடுத்து நிறைய ஏரியாவை கவர் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அண்ட் இன்னொன்று, காலையில் வந்து துணிக்கு தேங்காய் மட்டையை சமர்ப்பணம் பண்ணுறதுக்காக ஷாம் சுந்தர் ஹால்ல இருந்து சில மூட்டைகளை வந்து நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கான பாக்கியமும் காலையில் நேரம் போனோம்னா கிடைக்கும். அதை அள்ளி எடுத்துகிட்டு வர்றதுக்காகவே ஒரு கூட்டமே கூடி நிற்கும். ஸோ இவங்க வந்து நம்ம அதையும் செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதையும் அவங்க செஞ்சுருக்காங்க. நாங்கள் எல்லாருமே செஞ்சோம். ஷா ஷாம் சுந்தர் ஹால்ல இருந்து விறகு கட்டையை வந்து மூட்டை மூட்டையாக போட்டுக்கு தருவாங்க. அந்த மூட்டைகளையெல்லாம் தூக்கிட்டு வந்து துவாரகாமாயில துணிமாவுக்கு நம்ம கொடுக்கணும். இந்த பாக்கியமும் அவங்களுக்கும் கிடைச்சிது, எனக்கும் கிடைச்சிது. நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேவா பண்ணோம். அதெல்லாம் நடந்து முடிஞ்சதும் அங்கே ஒரு நாய் வந்ததுன்னு நான் சொன்னேன் இல்லையா, பைரவ ரூபத்தில் பாபா வந்தார். அண்ட் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமே இருக்குங்க, முக்கால் மணி நேரம் இருக்கும். அந்த இடத்துல வந்து உட்காந்து இவங்க எல்லாருமே வந்து அந்த பாபாவுடைய காலை அமுக்கி விட்டாங்க. நாலு காலையும் பிடிச்சி நல்லா அமுக்கி விட்டாங்க. இது ஏன்னா வந்த பல பேருமே துவாரகாமாயில சேவா பண்ணணும், உங்களுக்கு நாங்கள் சேவை செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே நாங்கள் துவாரகாமாயை க்ளீன் பண்ணோம், எல்லாருமே நாங்கள் கூட்டி எடுத்தோம், தொடச்சோம், எல்லாமே பண்ணினோம். எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கிடச்சிது. ஆனால் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஆரத்தி முடிஞ்சு நாங்கள் ஆரத்தி அட்டன் பண்ணிட்டு உட்காந்துருந்த போது கரெக்டாக பாபாவே வந்தார். பைரவ ரூபத்தில் வந்து எங்கே நான் கூட்டிகிட்டு வந்த அந்த குரூப் இருக்கு இல்லையா, அந்த பொண்ணுங்களுக்கு நடுவில் வந்து உட்கார்ந்தாரு. இந்த எல்லா பொண்ணுங்களும் சேர்ந்து அவருக்கு கால் அமுக்கி விட்டாங்க. இதை நான் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே காட்டியிருப்பேன். அதில் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தது இவங்க வந்து துவாரகாமாயில வந்து நம்ம தேங்காயை கொடுக்கலாம், தேங்காய் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. ஒரு கடையில் போய் தேங்காய் வாங்குறாங்க. தேங்காய் வாங்கும்போது இவங்க கேட்காமலேயே அந்த கடைக்காரர் வந்து கூடவே தேங்காய் கூடவே ஒரு ஊதுபத்தி பேக்கெட்டையும் சில ரெண்டு பொருட்கள் பூஜா பொருட்களையும் கொடுக்குறாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் வந்து இல்லை நான் எனக்கு தேங்காய் மட்டும்தான் வேணும் அப்படின்னு கேட்க போய் கேட்காமலே அவரே கொடுக்கும்போது நம்ம ஏன் வேண்டான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதை வாங்கிட்டு வராங்க. ஸோ பாருங்க, தேங்காய்க்கு மட்டும்தான் இவங்க காசு கொடுக்குறாங்க, மித்ததெல்லாம் அந்த கடைக்காரர் தானாக கொடுக்குறாரு. சரி தானாக வருதுன்னு இவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. கொண்டு வந்து துவாரகாமாயில அவங்க சமர்ப்பணம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரூமுக்கு வந்ததும் இவங்களுக்கு கொஞ்ச நேரம் டைம் கிடைக்கும்போது ஃபோனை பார்க்குறாங்க. இன்ஸ்டாவில் ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்கள். I accept your incense stick along with coconut. பாருங்க, நீ வந்து தேங்காயோட ஊதுபத்தியையும் சேர்த்தி கொடுத்தல, நீ கொடுத்த ஊதுபத்தியையும் தேங்காயையும் நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு தெளிவாக மெசேஜ் வந்திருக்கு. அவ்வளோ வந்து இவங்களுக்கு சந்தோஷம். அதில் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஜஸ்ட் அப்போ தான் வந்து துவாரகாமாயில கொடுத்துட்டு வர்றோம், வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா இவங்க கேட்காமலே இவங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு ஆக்சுவலாக. ஸோ இவங்க ஊதுபத்தியையும் தேங்காயையும் கொடுத்துட்டு வந்ததும் ஒரு மெசேஜ் வருது. இந்த மெசேஜ் மட்டும் இல்லை, இவங்க கொண்டு போய் கோயிலில் ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, வீட்டிலேருந்து ஒரு ஸ்வீட்டு டேட்ஸ் அண்ட் நட்ஸில் செஞ்சு கொண்டு போகிறாங்க. அதுதான் அந்த பாபாவுடைய இடத்துல பீடத்து மேலே வந்து செதறுது. அதை எல்லாருக்கும் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அது கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு இன்னொரு மெசேஜும் வருது. அது என்ன மெசேஜ் அப்படின்னு பாருங்க. I accept your dates and nuts. அப்பா எப்படி இருக்கும், நீ கொடுத்த டேட்ஸ் அண்ட் நட்ஸையும் நான் ஏற்றுக்கிட்டேன்னு அதுக்கு ஒரு மெசேஜ். ஸோ இவங்க என்னெல்லாம் அங்கே கொடுத்துட்டு வர்றாங்களோ அந்த பெயர் முதல் கொண்டு அந்த பொருளையே அவர் மென்ஷன் பண்ணி அடுத்தடுத்து அடுத்தடுத்து இவங்களுக்கு வந்து மெசேஜ் மூலயமா நீ கொடுத்த எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிட்டேன் நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு பயங்கர பயங்கர சந்தோஷம். எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா, நம்ம கொண்டு போனதை பாபா ஏற்றுக்கிட்டாரா, கடவுள் ஏற்றுக்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து அவர்கிட்ட இருந்து பளிச்சுன்னு கிடைக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே தான் இவங்களுக்கும். அண்ட் இவங்க தீர்த்தம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க, தீர்த்தம் கிடச்சிருக்கு. அண்ட் கல்பவருஷ காய் வேணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, கல்பவருஷ காயும் கிடச்சிருக்கு. அண்ட் ஆரத்தி வந்து ரொம்ப நல்லா தர்ஷன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு காலையில் காக்கடா ஆரத்திக்கு போகும்போது பாபாவுக்கு நேர் ஆப்போசிட்டில் இவங்க வந்து கடை கரெக்டான ஒரு பாயிண்டில் இவங்க நின்றுட்டு இருந்தாங்களாம். இவங்க சொல்கிறாங்க, எல்லாரும் சைடாக நின்னாங்க, ஆனால் நான் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக பாபாவுக்கு ஆப்போசிட்டில் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு நேரடி தரிசனம் வந்து ரொம்ப நல்லா கிடச்சிது, கண் குளிர பார்த்தேன், எனக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிச்சு அப்படின்னு சொல்லி அதை வந்து மெய்சிலிருக்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தீர்த்தம் கிடச்சிருக்கு, பாபாவுடைய நல்ல பிளெஸ்ஸிங்ஸ், ஆசீர்வாதம், சேவா பண்ணுற பாக்கியம், ஷாம் சுந்தரில் கிடைச்ச பாக்கியம், கொடுத்த தேங்காய் டேட்ஸ் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிட்டேன்னு பாபா சொன்னது, கல்பவருஷ காய் கிடச்சிது இப்படின்னு அவங்க என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு வந்தாங்களோ அது எல்லாமே அந்த ஷிரடி மண்ணில் அவங்களுக்கு நிறைவேறிச்சு அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்படி தான் பாபா வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுடைய எண்ணத்தை படித்து என்ன தேவையோ அதை அப்படியே அவங்களுக்கு வந்து செஞ்சு செஞ்சு கொடுத்து அவங்கள வந்து ஆனந்தத்தில் மகிழ வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இதுதான் அந்த மண்ணோடைய மகிமை, பாபாவுடைய மகிமை. ஆத்மார்த்தமான பக்தி இருக்கும்போது நம்ம எண்ணத்தை அவர் செயல்படுத்துவார், அந்த எண்ணங்கள் எல்லாமே செயலாக மாறும் அப்படிங்கிறது இவங்க விஷயத்தில் ரொம்ப நல்லா நடந்திருக்கு. இவங்க விஷயத்தில் மட்டும் இல்லை, அடுத்து இன்னொரு மிராக்கல் நான் சொல்கிறேன். அகிலான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர், நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அக்கல்கோட் மகாராஜோடைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒருத்தவங்க வந்து கனவுல அக்கல்கோட் மகாராஜ் ஆரஞ்சு புடவையில் வந்தாங்க அப்படின்னும் அதுக்காக ஆரஞ்சு புடவை இவங்க வாங்கி அனுப்புனாங்கன்னு சா சொன்னேன் இல்லையா. ஸோ அதோடைய கண்டினியூஷனாக நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்க இந்த சிஸ்டர் வந்து எப்படின்னா, இவங்களுக்கு டேட்ஸ் வந்து சுத்தமாக பிடிக்காதாமாங்க, பேரிச்சம்பழமே பிடிக்காது. ஸோ இவங்களுக்கு கிளம்பும்போது பாபாவுக்கு என்ன ஸ்வீட் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு இவங்க யோசனை பண்ணியிருக்காங்க. பட் இவங்கனால கடைசி வரைக்கும் எதுவுமே வாங்க முடியல. ஆனால் பாபாவுக்கு கடைசிக்கு ஒரு பேரிச்சம்பழமாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னு இவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. அப்படி ஆசைப்படும் போது மறந்துட்டாங்க. ஓ இப்போ வாங்கலாம் அப்போ வாங்கலான்னு ஷிரடி போய் சேர்ற வரைக்கும் இவங்க டேட்ஸ் வாங்கிட்டு போகலை. இப்போ டேட்ஸு இங்கே போகிறாங்க, நம்ம நம்மளுடைய துவாரகாமாய்க்குள்ளே இவங்க போகிறாங்க. துவாரகாமாயில் நம்ம எல்லாருமே ஸ்வீட்டெல்லாம் நிறைய பேர் கொண்டு வந்தோம் இல்லையா. ஸோ ஒரு சிலர் வந்து செய்கிற ஸ்வீட் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக டேட்ஸு, நட்ஸு, இந்த முந்திரி, பாதாம், திராட்சை, பேரிச்சம்பழம் இதெல்லாமும் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி இவங்களுக்கு பிரசாதமாக நிறைய கிடைக்கும்போது இவங்களுக்கு டேட்ஸும் கிடச்சிருக்கு. அண்டு கொழம்பா பிரசாதம் கிடைக்கும் போதும் டேட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அந்த டேட்ஸை வந்து இவங்க வாயில் வந்து சாப்பிடும்போது இவங்களுக்கு ஐயோ நமக்கு டேட்ஸே பிடிக்காதே, இந்த டேட்ஸை வேறு இப்படி கலந்து கொடுத்துட்டாங்களே அப்படின்னு இவங்களுக்கு இருந்திருக்கு. பட் வேறு வழி இல்லை, இவங்க பாபாவுடைய பிரசாதம் அதை நம்ம வந்து தூரம் போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சாப்பிடணும்னு சாப்பிட்டாங்க. இது எந்த மாதிரி இருக்குது இந்த லீலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராட்சை பிடிக்காதவங்களுக்கு திராட்சை கொடுப்பாங்கல்ல, பாபா கொடுப்பார்ல சத்சரத்தில் சீட்லெஸ் திராட்சையை தருவார்ல, அதே போல தான் இவங்களுக்கு நடந்திருக்கு. பேர்ச்சம்பழம் பிடிக்காதவங்களுக்கு பேர்ச்சம்பழமாக வருது. ஸோ இவங்களும் வேற வழி இல்லாமல் அதை சாப்பிட்றாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தோணுது, நம்ம ஏன் வந்து பேர்ச்சம்பழமாக நமக்கு கொடுத்தாரு பாபா அப்படின்னு பார்த்தா, பேர்ச்சம்பழம் வாங்கிட்டு போகணும்னு இவங்க நினைச்சிட்டு இருந்ததை இவங்க மறந்துட்டாங்க. அதை நினைவுபடுத்துறதுக்கு தான் இவங்களுக்கு பேர்ச்சம்பழமாக கொடுத்துருக்காரு. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க யோசிச்சு, நான் உங்களுக்கு வாங்கிட்டு வர மறந்துட்டேனே பாபா, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அவசரமாக ஒரு பேர்ச்சம்பழத்தை வாங்கிட்டு லோக்கலில் இருக்கிற இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்கு கொண்டு போய் அந்த பேர்ச்சம்பழத்தை சமர்ப்பணம் பண்ணுறாங்க. அதை வாங்கிக்கிட்ட பூஜாரி பாபாவுடைய காலடியில் வச்சுட்டு திருப்பி கொடுக்கும்போது வேற ஒரு பூஜாரி அதை காலடியிலேயே வை அப்படின்னு சொன்னதில் இவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அதாவது கொண்டு வந்ததை பாபா ஏற்றுக்கிட்டாரு, திருப்பி கூட அவர் கொடுக்கல, கொடுக்காம அதை அவரோட காலடியிலேயே இருக்கட்டும் அப்படின்னு இன்னொரு பூஜாரி சொன்னதும் இவங்க கொடுத்த அந்த பேர்ச்சம்பழத்தை அவர் காலடியிலேயே வச்சுக்கிட்டாங்க. ஸோ இவங்க மன்னிப்பு கேட்கவும் அதை பாபா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? ஸோ அதில் இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ ரெண்டாவது மிராக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஷீரடிக்கு கிளம்பி வரும்போதே ஒரு விஷயத்தை வந்து மனசில் நினச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. என்னன்னா, ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் ஒரு பக்தர் சொல்லியிருப்பாங்க, என் கண்ணீரால் உங்கள் பாதத்தை நான் கழுவணும் சாயி அப்படின்னு ஒரு ஒருத்தங்க ஒரு டைலாக் பேசியிருப்பாங்க. அது வந்து அந்த வார்த்தைகள், வார்த்தை இல்லை, இந்த வரி வந்து இவங்களுடைய மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் நம்ம ஷீரடி போகும்போது கண்டிப்பாக இதை செய்யணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு ஆசை. எப்படி நம் கண்ணீரால் பாபாவின் பாதத்தை கழுவணும் அப்படின்னு இவங்க அடிக்கடி அதை பாபாட்ட சொல்கிறாங்க. நானும் இது மாதிரி என் கண்ணீரால் உங்கள் பாதத்தை கழுவணும் பாபா அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு உள்ளார அது பதிஞ்சு போன ஒரு விஷயம். ஓகே, இப்போ இங்கே தாங்க செம கூஸ்பம்பான ஒரு மிராக்கல் நடந்திருக்கு. என்னன்னா, இவங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிருக்குனாலும் அங்கே வந்ததுக்கப்புறம் அதை வந்து அவங்க மறந்துட்டாங்க என்னன்னு. ஓகே, சாய் தீர்த்துக்கு போகிறோம். சாய் தீர்த்தில் நான் சொன்னேன் இல்லையா, பாபா வந்து சாவடி ஊர்வலமாக பாபா வேஷம் போட்டு ஒருத்தர் வந்தார் அப்படின்னும் ஃபர்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஒரு மிராக்கல் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுடைய பாபாவுடைய காலை பிடிச்சி கதறி கதறி அலறாங்க. அவங்க ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் போல் அவங்க எந்திரிக்கவே இல்லை. நாங்கள் தான் போய் அவங்கள சமாதானப்படுத்தி எழுப்பணும் அப்படின்னும் பாபாவே சொன்னார்.
ஏன் வந்து இந்த பொண்ணு இவ்வளோ அழுகுது, எழுப்பி விடுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இவங்களுக்கு அப்புறமா தான் ரியலைஸ் ஆயிருக்கு, இவங்க அவ்வளோ நேரம் பாபாவுடைய காலை கெட்டியாக பிடிச்சி அழுகுறாங்க அழுகுறாங்க பயங்கரமாக அழுகுறாங்க. அப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு தோணுது, என் கண்ணீரால் பாதத்தை உங்கள் பாதத்தை நான் கழுவணும்னு ஆசைப்பட்டேனே, அது நிஜமாக சாய் தீர்த்தத்தில் இவங்களுக்கு நடந்திருக்குங்க. அதனால தான் அது வந்து இவங்களை அறியாமல் இவங்க செஞ்ச ஒரு விஷயந்தான். நான் கூட சொன்னேன், இது வெறும் வேஷம்தான், நீங்கள் ரொம்ப டீப்பாக போகாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அளவுக்கு இவங்க வந்து காலை பிடிச்சி கதறி கதறி அழுதாங்க. அப்பேற்பட்ட ஒரு பாக்கியசாலி தான் இவங்க. ஏன் இவங்களை நான் பாக்கியசாலின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நான் கூட அதை வேஷம்னு தாங்க நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்தவரை சாக்ஷாத் பாபாவாவே நினச்சி நேரில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. உண்மையை சொல்லணும்னா நம்ம நினச்சிக்கிட்டு வந்ததை நாம் செய்யணுங்கிறதுக்காக அவங்க அதை செய்யலை. பார்த்ததும் ஒரு கூஸ் பம்ப் அவங்களுக்கு, பாபா ஆஹா பாபா வராரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் நேராக போய் காலை பிடிச்சிக்கிட்டாங்க. காலில் விழுந்த விழுந்தவங்க எந்திரிக்கவே இல்லை, கதறி கதறி அழறாங்க. அவங்க காலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்க அந்த பாபாவே சொல்கிறாரு, எழுப்பி விடுங்க, இந்த பொண்ணு ஏன் இப்படி அழுகுதுன்னு கேட்குற அளவுக்கு அவங்க வந்து அழுதுட்டாங்க. ஆனால் அப்போ அவங்களுக்கு தெரியலை, அவங்கள விழ வச்சதும் அவங்கள கதறி கதறி அழ வச்சதும் பாபா தானே. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க மனசுல ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயம் எதுனா, என் கண்ணீரால உன் பாதத்தை நான் கழுவணும் சாயி அப்படின்னு இவங்க மனசுல அது ஆழமா பதிஞ்சிருக்கு. ஆனா ஷீரடியில அந்த ஸ்பாட்ல அவங்க அதை மறந்துட்டாங்க. அவங்களுக்கு அது ஞாபகத்திலேயே இல்லை. ஏதோ பாபாவை நேரில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சதும் டக்குன்னு விழுந்துட்டாங்க. விழுந்ததும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு நினைவு வருது, இதனால தான் இது நடந்திருக்கு அப்படின்னு. எப்பேற்பட்ட விஷயம்னு பாருங்க. நம்ம மனசுல ஆத்மார்த்தமா ஆழமா நம்ம ஒரு விஷயத்த பதிச்சு வச்சுட்டோம்னா அது ஒரு நொடியில ஏதாவது ஒரு நேரத்துல பாபா அதை செயல்படுத்துவார். அவங்களோட ஆசை அது. அவங்க கண்ணீரால பா பாதத்தை கழுவணும்னு ஆத்மார்த்தமா நினைச்சிருக்காங்க. அதனாலதான் பாபா அதை செயல்படுத்தியிருக்காரு. அதுக்காக அவர் நேரடியாவே கிளம்பி வந்திருக்காரு பாருங்க. இன்ஃபேக்ட் நான் சொன்னேன், சாவடி ஊர்வலத்துல சி சாய் தீர்த்துல நாங்க பார்த்தது பாபா வேஷம் போட்டது ஒரு சாதாரண மனிதர் இல்லை, பாபாவே எங்களை வந்து நேரடியா சந்திக்க வந்தாரு அப்படின்னு. அப்படி நேரடியாவே பாபா எங்களை பார்க்க வந்த போது இவங்க அவரோட காலை பிடிச்சி அழுதுருக்காங்க அப்படின்னா எங்க குரூப்லயே இவங்க தானே இருக்கிறதுலையே பாக்கியசாலி. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தான் நான் சொன்னேன், இருக்கிறதுலையே மிகப்பெரிய பாக்கியசாலி யாருன்னா அது இந்த அகிலாக்கா தான். ஏன்னா இவங்களுக்கு மட்டும்தான் அந்த மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சது. ரொம்ப நேரம் அவரோட காலை கெட்டியாக பிடிச்சி அழுது தள்ளிட்டாங்க. அண்ட் இவங்களோட ஆசையையும் அந்த இடத்துல பாபா பூர்த்தி செஞ்சிருக்காரு. எப்பேற்பட்ட ஒரு எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்களேன். அண்ட் வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன் இல்லையா, விசித்ரான்னு ஒரு பொண்ணு, அவங்களுக்கும் சாய் தீர்த்தில் பாபாவுடைய கையால் பன்னெண்டு ரூபா கிடச்சிருக்கு. சத்சரிதத்தை ஆசீர்வாதம் பண்ணி விசித்ராக்கும் பன்னெண்டு ரூபாயை அவர் காணிக்கை கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ அழகான ரெண்டு மிராக்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில். இதுதான் ஷீரடி மண்ணுடைய மகிமை. நீங்கள் உண்மையான அன்போடு உண்மையான பக்தியோடு என்ன நினச்சாலும் அதை நடத்துவாருங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணத்தை என்னால் சொல்லவே முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.